மேஷராசி அன்பர்களுக்கு இந்த december மாதத்தில் உங்களுக்குரிய பலன்கள் என்ன, கிரகங்களுடைய அமைவுகள் என்ன அப்படின்றத தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு தற்காலிகமான உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் என்னன்னு பார்த்தோம்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் தனகாரகன் குரு பகவான் நிற்கிறார். அவர் பாக்யாதிபதி பிளஸ் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. அப்போ லாபஸ்தான விரயாதிபதி பிளஸ் உங்களுக்கு பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் அமரும் பொழுது உங்களுக்கு அவர் தனகாரகனா இருக்கும் பொழுது அது ஒரு அற்புதமான அமைவு. ஏன்னா மேஷராசிக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் மிகச்சிறந்த நட்பு கிரகம். இந்த நட்பு கிரகமாகப்பட்டவர் உங்களுக்கு தனஸ்தானத்தில் நின்று அவருடைய பார்வை உங்களுடைய ஆறாம் வீட்டில விழுது, உங்களுடைய எட்டாம் வீட்டில விழுது, உங்களுடைய 10ஆம் வீட்டில விழுது. இதுல லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிற்கக்கூடிய அமைவு, ராகு 12ஆம் வீட்டிலும் கேது பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலையும் இருக்கக்கூடிய அமைவு, மாத கோள்களாகப்பட்ட சுக்கிர பகவான் தனுசு ராசியிலையும் சூரிய பகவான் விருச்சிகத்தில் நின்று அவர் 15ஆம் தேதிக்கு மேலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் அவர் தனுசு ராசிக்கு போயிடுவார். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானும் செவ்வாய் பகவான் கடகத்தில் நிற்கக்கூடிய இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த december மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைவுகள் என்னன்றதை நம்ம பார்த்தோம்னா, மேஷராசி அன்பர்களுக்கு பொதுப்படையாகவே யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, நல்லதை நினைச்சு சில நல்ல விஷயங்களை செய்வீங்க. பாவமேன்ட்டு சில விஷயங்களை இறங்கி கூட அவங்களுக்காக முன்னோடிய நின்னு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கக்கூடிய மனசு இருந்தும் கடைசியில அதுவே உங்களுக்கு துரோகமா நினைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாயிருக்கும் கடந்த காலகட்டங்களில். அப்போ இங்கு இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு இந்த தனஸ்தானமும் சரி, தனக்காரகனுடைய அமைவுகளும் சரி, இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது நீங்க குடுக்கல் வாங்கல் பண விஷயத்துல பொருளாதார ரீதியில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கண்டிப்பா சில அமௌண்ட் வரும், வர வேண்டிய அமௌண்ட் வந்திருக்கணும், ஆனா என்னன்னே தெரியல, இந்த நிமிடம் வரைக்கும் எனக்கு அப்படியே தடப்பட்டு நிக்குதுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஏன்னா இதுல சூரிய பகவானும் குரு பகவானும் நேர்கோட்டில் பார்க்கறாங்க. உங்களுக்கு சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி, நினைச்சதை முடிக்கக்கூடிய ஒரு சூரியன் பகவான் தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த சூரிய பகவான் அதிர்ஷ்டத்திற்குரியவரும் அவர் தான். ஏன்னா ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதினா அவர் அதிர்ஷ்டத்திற்குரியவர், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சார்ந்தவர், உங்களுடைய புத்திர பாக்கியத்துக்கு சார்ந்தவர். அப்போ இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விருஷகத்தில் நின்று டைரக்டா குரு பகவானா பார்க்கிறார். அப்போ குரு பகவானும் சூரிய பகவானும் நேர்கோட்டில் 180 டிகிரியில பார்க்கும் பொழுது நீங்க நினைச்சதை முடிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதுவும் பஞ்சமாதிபதி இல்லைங்களா? அப்போ ரொம்ப காலமா உங்களுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்னாடி ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியோ இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு முன்னாடியோ சில மாதங்களுக்கு முன்னாடியோ நடந்த சில விஷயங்கள் தடப்பட்டு நின்ன அந்த விஷயங்களை அதை முடிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதே சமயம் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னா, இதற்கு முன்னாடி எங்கேயாவது ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்தோ, ஏதாவது நீங்க தொழில் வேலை சார்ந்த ரீதியில டாக்குமெண்ட் சார்ந்து ஏதாவது ஒரு ரிமார்க்கோ இல்ல நமக்கே தெரியாம ஏதாவது ஒரு தவறுகளோ ஏதாவது ஒண்ணு இருந்தால் அதை உடனடியாக அதை பார்த்து சரி பண்ண நீங்க பார்க்கணும். இது எப்படி நல்ல விஷயங்களை முடிக்கக்கூடிய அமைவோ, அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார், சில தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டிவிடக்கூடிய சூழல்களையும் உண்டாக்கிடுவார். அதுலயும் பூமி வாங்கியிருந்தால் அந்த பூமி ரீதியில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸோ இல்ல வாங்கின பூமியை பார்ட்னர்ஷிப்ல இருக்கு பட் இன்னும் இது பிரிக்கல, சில குழப்பங்களில் போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதை சடனா பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்களோ இல்ல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக சரி பண்ண பாருங்க. அதற்குரிய முயற்சிகளுக்கு உண்டான வேலைப்பாடுகளை செய்யுங்க. இது மட்டும் குறிக்கும் நினைக்காதீங்க. லைஃப் சார்ந்த விஷயம் நீங்க ரொம்ப நாளா விரும்பி நான் காதலிச்சு அந்த பொண்ணோ இல்ல மணமகனோ அந்த திருமண வாய்ப்புகள் அமையாமலே இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அது கூட இந்த நேரத்துல ஒன்று கூடக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த ஐந்தாம் வீடுன்றது ஆசைகள் சார்ந்த இடம் மட்டுமல்ல, அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். பெரிய லெவல்ல ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜ்ல எல்லாம் வர வேண்டிய விஷயங்கள் என்னன்னே தெரியல, அப்படியே பிரேக் ஆகி நிக்குது, எதுவுமே எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. ஆனா எனக்கு வர வேண்டிய விஷயம்தான், காரணமே இல்லாம அது தடப்பட்டு நிக்குதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் தொழில் சார்ந்த ரீதியில கொஞ்ச நாளாவே என்னுடைய வேலை ஆட்கள் கரெக்டா எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, நான் ஏற்றுமதி இறக்குமதி செய்யற இடம், எடுக்கிற இடம், கொடுக்கிற இடம் எதுவுமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு டேர்னிங் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சில தொந்தரவுகள், சில இடைஞ்சல்கள், என்னடா வேற வேலை வழியே இல்லையே, நாம் இந்த வேலையை செய்தே தீரணுமென்று பல கடிச்சுக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருந்தீங்கன்னா அந்த சூழலில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கு. ஏன்னா சூரியனுடைய பார்வை, குருவுடைய பார்வை நேர்கோட்டில் நிற்கும் பொழுது அதை சிவராஜ யோகா அமைப்பை குறிக்கும். அப்போ முடியாத விஷயத்தை கூட முடிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய ஒரு அமைவா இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா கடந்த சனி வக்ர நிலை வந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப பாதிப்புகளை கொடுத்திருக்கும். இதுல வந்து மேஷராசிக்கு 11ஆம் வீட்டுல இருந்த சனியால ஒரு கிட்டத்தட்ட பாதிக்கு மேல நலன் அடைஞ்ச மேஷராசி அன்பர்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட 40%க்கு கீழே பாதிப்புகளை சந்திச்சவங்க இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகள் எப்படி இருந்திருக்கும்னா கணவன் மனைவி சார்ந்த பல்வேறு விதமான மன அழுத்தங்களும் குழப்பங்களும், இனம் புரியாத மூன்றாவது நபர்களால வந்த சிக்கல்களும், அதுலயும் குறிப்பா 5 வருஷம் 7 வருஷமா நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு, சேரக்கூடிய வழிகள் இல்லையா அப்படின்ற ஒரு மன வலி, வேதனை, இது எல்லாத்தையும் கடந்து வந்தவங்களுக்கு இந்த குரு சூரிய பார்வை வந்து கண்டிப்பா குடும்பத்தை ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய அருமையான காலமா இருக்கும். வெளிநாடு யோகங்களை உண்டாக்கிடும், வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். கண்டிப்பா ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே சமயம் இந்த இடத்துல இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டாரு. இன்னொரு புறம் குரு பகவான் வக்ரத்துல இருந்தாலும் அவர் பார்வைக்குன்ற ஒரு பலம் இருக்கு. இங்க எல்லா அமைவுகளும் உங்களுக்கு டாப் லெவல்ல இருக்கிறதுனால, பஞ்சமாதிபதி சூரியன் நேர்கோட்டில் பார்க்கிறதுனால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் வீட்டில பார்க்கறதுனால திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். திருமணத்திற்குண்டான முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடையும். இதுல ஏழாம் பாவம் ரொம்ப ஒரு அருமையான நிலையில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறதுனால டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். சில நம்பிக்கை துருவங்களை சந்திச்ச மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா கேது பகவான் ஆறில் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லுவீங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல வேலை போயிட்டு இருந்தது, திடீர் சரிவுகளால மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டேன், தேவையில்லாத குழப்பங்களில் இருக்கிறேன்னா என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த தருணங்களில் அதற்குரிய ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். முயற்சிகள் எடுங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இது சரியாகக்கூடிய நேரமா இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ராசியுடைய அதிபதி நாலாம் வீட்டில் நிற்கிறார். அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா நல்ல இலக்கை நோக்கி அடைஞ்சிருவீங்க. நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. கடன் சுமைகளும் மன அழுத்தங்களும் வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கொடுத்த இடத்துல பணம் வரலையன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொருளாதார ரீதியில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பா மேஷராசி அன்பர்கள் தனக்கு ரொம்ப வேண்டியவங்களை, தன் குடும்பத்தை சார்ந்தவங்களை கொஞ்சம் காலமாகவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாகி இருந்திருக்கும். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் அடைவீங்க.